வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா my V three ads பற்றிய அப்டேட் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my V three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ இன்றைய தினத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாமல் இருந்தால் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நம்மளுடைய my V three ads நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை கடந்து நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்குது. இன்றைய தினம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு my V three ads நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட நாள். ஸோ நம்ம வருஷம் வருஷம் வந்துட்டு எப்படி வந்து நம்மளுடைய பிறந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுறோமோ அதே போல் தான் நம்ம நிறுவனத்தையும் கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் இருந்தாலும் பல பேருடைய மன வருத்தம் இப்போ வந்துட்டு அந்த செயலை வந்துட்டு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு பணம். ஸோ நமக்கு வந்துட்டு வேலை செஞ்சால் அந்த பணத்தை கொடுத்தா தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். கிட்டத்தட்ட நாலு மாதமாக பணம் வராமல் இருக்குது, நாங்கள் எங்கேப்பா கொண்டாடுறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் பல பேர் பதற்றத்தோடையும் மனக்குழப்பத்தோடையும் ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு நிலைமையில தான் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூடிய விரைவில் எல்லாருக்கும் பேமெண்ட் வந்து போடுவோம் அப்படிங்கிறத தான் நிறுவனத்து சைட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஆவலாக வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், நம்ம எம்டி சார் வந்துட்டு வீடியோவில் எப்போ பேசுவார், ஸோ நிறுவனத்தின் தொடங்கிய நாளில் வந்துட்டு பேசுவாருன்னு எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ நானும் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கிரேட் அந்த வீடியோ தான் வந்துட்டு ப்ளே ஆச்சு. அதை பார்க்கும்போதே வந்துட்டு கொஞ்சம் என்னடா இன்றைக்கி கூட இப்படி பண்ணிட்டாங்களே, என்ன அப்டேட்டுமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு எல்லாருமே தள்ளப்பட்டு இருக்கோம். ஸோ என்ன அப்டேட் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம எம்டி சார் எதனால் வீடியோ போடலை அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நிறுவனத்து மேலே கிட்டத்தட்ட ஐந்து கேஸில் நாலு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்துட்டு சுமூ சுமூகமாக வந்துட்டு முடிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரே ஒரு கேஸ், முதல்ல போட்ட கேஸ் மட்டும் இன்னும் வந்துட்டு இருக்கான். அதுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா முன்ஜாமீன் அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதுக்கு முன்ஜாமீனும் வந்துட்டு நம்ம எம்டி சாருக்கு வந்து கிடச்சிருச்சான். ஸோ அந்த கேஸ் வந்துட்டு ஃபைல் ஆகிருக்கிறதுனால எந்த ஒரு சோஷியல் மீடியாலையும் அவர் வந்துட்டு பேசக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு விதிமுறைகள் சட்டம் வந்துட்டு இருக்கும் போல் தெரியுது. ஸோ அதனால தான் வந்துட்டு வீடியோ போட முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா எம்டி சார் வந்து பார்த்திங்கன்னா அத்தாரிட்டி மெம்பர்ஸ் டேரக்டர்ஸோட கூகுள் மீட்டிங்கில் வந்துட்டு கலந்தாய்வு வந்து நடந்ததாக வந்து தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றின முழுமையான அப்டேட் எதுவும் கிடைக்கல. கிடச்சிதுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்த விஷயம், நம்ம எம்டி சார் எப்போ வீடியோவில் பேசுவார், அப்டேட் எல்லாம் எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு ஸோ இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் வந்துட்டு எம்டி சார் வீடியோ போடுவாங்க, அந்த மாதிரியான தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் அவங்க அவங்க கருத்துக்களை தான் பதிவு பண்ணுறீங்க. ஸோ அது வந்துட்டு நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஸோ நான் எனக்கு கிடைக்கிற அப்டேட்டை தான் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம பொய்யான செய்தியை பரப்புறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் வந்து கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம பேமெண்ட் வந்து எதனால் நம்ம நிறுவனம் போடாமல் இந்த மாதிரி பொறுமையாக போட்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அந்த ஆர்பிஐ அப்ரூவல் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. அது இன்னும் கிடைக்காதனால தான் பொறுமையாக வந்துட்டு பேமெண்ட் வந்து போட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ சின்ன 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 பிளானில் இருக்கவங்களுக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்து கோல்டு டைமண்டு க்ரோனுக்கெலாம் வந்துட்டு இப்போது டிலே ஆகிறதுக்கான ரீசன் அந்த ஆர்பிஐ அப்ரூவல் தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். நேற்றுக்கு வீடியோவில் வந்துட்டு நிறையா பேர் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க, ஆர்பிஐ அப்ரூவல் வாங்கிட்டாங்க. ஸோ வந்துட்டு அஃபிஷியலாக எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கிடைக்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் கோல்டு மெம்பருக்கு பேமெண்ட்டு போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உண்மையிலேயே வந்து பேமெண்ட் போட்டாச்சா அப்படிங்கிறதும் அஃபிஷியலாக எந்த ஒரு அப்டேட்டும் வந்து கிடைக்கல. ஸோ நமக்கு இப்போது கோல்டு மெம்பராக இருக்க நீங்கள் பேமெண்ட் வந்துருச்சுன்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஸோ நிறையா நபர்கள் வந்து கமெண்ட் பண்ணுறதுல my we three ads உறுப்பினர்கள் மாதிரியே தெரியலை. ஸோ ஒரு நூறு கமெண்ட்னா அதில் வந்துட்டு எழுபத்தஞ்சி சதவீதம் ஸோ my we three ஆட்ஸில் இல்லாத நபர்கள் தான் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு பிரயோஜனம் இல்லாத நெகட்டிவ் கமெண்ட்ஸாக தான் இருக்குது. ஸோ உண்மையிலே என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்துட்டு எம்டி சாரே வந்துட்டு வீடியோ போட்டால் மட்டும்தான் நமக்கு முழுமையான தகவல் வந்து கிடைக்கும். ஸோ நிறையா பேர் வந்துட்டு ஸோ எதுக்காக வீடியோ போடுறீங்க, அப்போது எம்டி சார் சொல்கிறாருன்னா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஸோ நம்மக்கிட்ட நிறையா சந்தேகங்கள் கேட்குறவங்களுக்கும் இப்போ பதட்டத்தோடையும் ஸோ ஏன் எம்டி சார் போடலைன்னு வந்து ஒரு சிலர்லாம் வந்துட்டு பயங்கர ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தவங்களாம் ஒரு ஏமாற்றத்தோடு இருந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த தகவல் வந்து போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறது. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்காக இந்த வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஸோ நான் யாரையுமே வந்துட்டு கட்டாயப்படுத்தி வீடியோ பார்க்க சொல்ல போகிறது கிடையாது.
ஸோ ஜஸ்ட்டு ஒரு அப்டேட்டுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம். ஏன்னா வந்துட்டு இப்போது இருக்க சுச்சுவேஷன் அந்த மாதிரின்னு சொல்லலாம். அந்த welcome வீடியோவில் புதுசாக எப்படி ஐடி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லி அந்த கார்ட்டூன் வாய்ஸோட அந்த ஒரு கார்ட்டூன் வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு ரொம்பவுமே அருமையாக வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க. அதே போல் போல் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ என்ன சூழ்நிலை அப்படிங்கிறத வீடியோ மூலியமாக எம்டி சார் பேச முடியலனா கூட முக்கியமான ஒரு சில தகவலை வந்து கொடுத்தாங்கன்னா இத்தனை பேருக்கும் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க. ஸோ அதைத்தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஆனால் வந்துட்டு அது சார்ந்த அப்டேட் எல்லாமே வந்துட்டு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி கூட செய்யலாம். ஸோ செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அப்படி பண்ணாங்கன்னா தான், ஏன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சத்தையும் தாண்டி எழுபது லட்சம் மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தகவல் கொடுத்தா தான் அவங்க வந்துட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா பல நபர்கள் வந்துட்டு க்ரோன் பேக்கேஜை வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சரியான பதிலை எம்டி சார் வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சால் யாராக இருந்தாலும் ஸோ ரொம்பவுமே வந்துட்டு நம்பிக்கை குறைவு அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும். நிறுவனத்து சைடும் வந்துட்டு நிறையா ஒரு சில விஷயங்களை வந்துட்டு சொல்ல முடியாத சூழ்நிலையாக என்ன அப்படிங்கிறது தெரியவில்லை. ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு தெளிவாக சொன்னால் மட்டும்தான் நம்ம மக்கள் வந்து அடுத்தடுத்த நிலைக்கு வந்து போவாங்க. அவங்க அப்போ தான் நார்மலாக நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்த எம்டி சாருக்கு எல்லோரும் தெரியப்படுத்துங்க. So directors, so authority board லீடர்ஸாக இருக்கட்டும், ஸோ யாராவது பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மக்கள் நிறைய பேர் வந்துட்டு ரொம்பவும் சிரமத்துக்கு இப்போ வந்துட்டு தள்ளப்பட்டு இருக்காங்க. நாலு மாதம் பேமெண்ட் இல்லைன்னா எந்த அளவுக்கு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஸோ இல்லைன்னா என்ன நடக்குது அப்படிங்கிற தகவலைனாச்சும் கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுத்தா தான் அவங்களால அடுத்த வேலையவே வந்து செய்ய முடியும். ஏன்னா அந்தளவுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஒரு பதில் சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.